எளியன் எண்ணத்தில் மலர்ந்த மற்றுமொரு வாராகி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். மலர்ச்சரங்களை அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. மலர்ச்சரங்களை அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. உலகத்துக்கெல்லாம் படியளக்கும், உலகத்துக்கெல்லாம் படியளக்கும் உன் புகழ் திசையெட்டும் எதிரொலிக்கும், உன் புகழ் திசையெட்டும் எதிரொலிக்கும். மலர்ச்சரங்களை அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. தலம் வந்தோர்க்கருள்வாய் அடைக்கலமே, தலம் வந்தோர்க்கருள்வாய் அடைக்கலமே. வாராகி தாயுன்னால் கூடும் குதூகலமே, வாராகி தாயுன்னால் கூடும் குதூகலமே. விலகுமம்மா உன்னால் சஞ்சலமே, விலகுமம்மா உன்னால் சஞ்சலமே. எங்கள் வீட்டினில் பொங்கி பெருகும் மங்களமே, எங்கள் வீட்டினில் பொங்கி பெருகும் மங்களமே, வீட்டினில் பொங்கி பெருகும் மங்களமே. மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. குளந்தழைக்கும் வாராகித்தாய் உன்னாலே, குளம் தழைக்கும் வாராகித்தாய் உன்னாலே. குஞ்சரியே எமை பார்ப்பாய் கடை கண்ணாலே, குஞ்சரியே எமை பார்ப்பாய் கடை கண்ணாலே. அலங்கரிப்போம் உனைப்பவள பொன்னாலே, அலங்கரிப்போம் உனைப்பவள பொன்னாலே. அமைதி கிட்டும் வாராகி உன் பேர் சொன்னாலே, அமைதி கிட்டும் வாராகி உன் பேர் சொன்னாலே. மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது.
இலக்கை வாராகி உன்னால் எட்டிடுவோம். இலக்கை வாராகி உன்னால் எட்டிடுவோம். இகமெங்கும் நெறிமுரசை கொட்டிடுவோம். இகமெங்கும் நெறிமுரசை கொட்டிடுவோம். கலக்கம் தரும் வஞ்சகத்தை வெட்டிடுவோம். கலக்கம் தரும் வஞ்சகத்தை வெட்டிடுவோம். காளியுனக்கு மனத்துள் மாளிகை கட்டிடுவோம். காளியுனக்கு மனத்துள் மாளிகை கட்டிடுவோம். மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது. உலகத்துக்கெல்லாம் படி அளக்கும் உன் புகழ் திசையெட்டும் எதிரொலிக்கும். உலகத்துக்கெல்லாம் படி அளக்கும் உன் புகழ் திசையெட்டும் எதிரொலிக்கும். தலம் வந்தோர் கருள்வாய் அடைக்கலமே வாராகி தாயுன்னால் கூடும் குதூகலமே. தலம் வந்தோர் கருள்வாய் அடைக்கலமே வாராகி தாயுன்னால் கூடும் குதூகலமே. விலகு மம்மா உன்னால் சஞ்சலமே. விலகு மம்மா உன்னால் சஞ்சலமே. எங்கள் வீட்டினில் பொங்கி பெருகும் மங்களமே. எங்கள் வீட்டினில் பொங்கி பெருகும் மங்களமே. மலர்ச்சரங்கள் அணிந்த உன் மீது மணக்கும் பன்னீர் சந்தனம் ஜவ்வாது.